பெங்களூர்காரனான என்னையவால உங்க டீம்ல எடுக்காம விட்டீங்க? அப்பேற்பட்ட பெங்களூரையே எப்படி புரட்டி எடுக்கிறேன் பாருல. இப்படி தாங்க நேத்து மேட்ச்ல கேஎல் ராகுல் அதிரடி காட்டி ஒத்தாளா நின்று டெல்லியை வந்து ஜெயிக்க வச்சுட்டாருங்க. நேத்து மேட்ச்ல ஆர்சிபி தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்லாம் நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. பிலிப் சால்ட்டும் விராட் கோலியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சூப்பராக வந்து இருந்துச்சு. நாலு ஓவர்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அப்படியே இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போதாங்க பிலிப் சால்ட் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் பவர் பிளேக்கு அப்புறம் விராட் கோலி அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்கோர் வரவே இல்லைங்க. ஏன்னா பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. இதனால இருபது ஓவர் முடிவில் ஆர்சிபினால வெறும் நூற்றி அறுபத்தி மூணு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இதெல்லாம் டெல்லிக்கு ரொம்ப கம்மியான ஸ்கோர்ப்பா, ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆர்சிபி ஸ்டார்டிங்கில் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. டுப்ளிசஸ், ஜேக் ஃப்ரேசர்னு சொல்லி அடுத்தடுத்து பவர் பிளேல மூணு விக்கெட் எடுத்துட்டாங்க. பின்னாடி வந்த கேப்டன் அக்சர் பட்டேலும் உடனே வந்து நடைய கட்டிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா மாற்றி மாற்றி விக்கெட் போய்கிட்டு இருக்கு, இந்த மேட்ச்ல டெல்லி ஜெயிக்கிறது கஷ்டம்தான் போலயே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கேஎல் ராகுல் இருந்துக்கிட்டு யார் வேணா வாங்க போங்கல, நான் வந்து ஒத்தாளா நின்று மேட்சை வின் பண்ணி கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு மனுஷன் தொண்ணூத்தி ரெண்டு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இதுலயும் பதினஞ்சாவது ஓவரெல்லாம் கொஞ்சம் மழை விழுகிற மாதிரி வந்துருந்துச்சு. லைட்டாக தூர்னவுடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு டிஎல்எஸ் மெத்தட் படி ஸ்கோர் கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் கேஎல் ராகுல் என்ன ஆனாலும் நான் எனக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டு பதினஞ்சாவது ஓவரில் ஹசல்வுட்டோட பால்லையே நொறுக்கி தள்ளி அந்த ஓவரில் மட்டும் இருபத்தி ரெண்டு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. கேஎல் ராகுலோட அதிரடியான ஆட்டத்தினால தான் நேற்று மேட்சை டெல்லி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை டெல்லி வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் டெல்லி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆர்சிபியை கம்மியான ரன்னுக்கு கண்ட்ரோல் பண்ணதும், அதே மாதிரி கேஎல் ராகுலோட அதிரடியான ஆட்டமும் தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை டெல்லி பண்ணனால தான் நேற்று மேட்சை டெல்லி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ நேற்று மேட்சை தோத்தது மூலமாக ஆர்சிபி அவங்களோட ஹோம் கிரவுண்டில் ரெண்டாவது மேட்சை வந்து தோத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஹோம் கிரவுண்டில் ஒரு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று டெல்லி கூட ஒரு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. ஆனால் இந்த ஐபிஎல் சீசனில் டெல்லியோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் வந்துருக்குங்க. ஒத்த மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையும் வந்து வின் பண்ணி இப்போதைக்கு டெல்லி டீம் வந்து அன்பீட்டன் டீமாக வந்திருக்காங்க. இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸை அடுத்தடுத்து டெல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஈஸியாக யாரோட தயவு இல்லாமல் பிளே ஆஃப்க்கு போயிட்டே வந்திருப்பாங்க. அதனால் வந்து இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் டெல்லி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.